மெதுவா மெதுவா மெதுவா. ஏந்திரி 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 ஏந்திரி. Very good. இப்படியே விழுந்தாலும் நீ தான் எந்திரிக்கணும். ஓகே?
ஓகே.
ம் ம் மெதுவாக போகணும்.
மெதுவாக தான் பாப்போம்.
ம் அப்புறம் ஏன் விழுவுற? செருப்பு போடாமல் வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன்.
செருப்பு தான் போட்டுக்கிறேன்.
செருப்பு தான் உனக்கு வழுக்குது.
அம்மா, நான் செருப்பு போடாம செருப்பு நான் போடாமே வரேன்.
ம் சரி. ம்
வந்துட்டேன்டா, காட்டுக்கிட்டேன்.
ம்
இப்போ இந்த இந்த கதவு தொட
நீ தொற. ம் இரு. ஆ
வாப்பா.
ம் போ.
பாப்பா வெட்டில
ஆ எங்கே பறிச்சு கிடக்கு?
படிச்சிருக்க. அங்க பாடு,
அங்கே எங்கேன்னு தெரியலையே.
அங்க பாடுப்பா, அங்க பாடு.
எங்கே என்ன பண்ணுது?
அது சும்மா இருக்கு அந்த வெட்டில.
எங்கே?
அங்க பாடுப்பா.
அதெல்லாம் தாத்தா வந்து பறிக்கும்டா.
என்ன என்ன பண்ற?
சும்மா தான் இருக்கேன். நெல்லிக்காய் பார்த்தியா?
இங்கப்பா படி படியம்மா.
இந்தோ ஏன்மா?
அப்பா என்ன?
ஆ இந்த
நோ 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 நோ, நான் நான் படிக்குவேன்.
சரி பாடி. மாங்காய் மரம் எங்கேப்பா இருக்கு? மாங்காய் மரம் எங்கே இருக்கு?
ம்
போய் காமி பக்கத்தில்.
ம்
இதா மாங்காய் மரம்?
ஆமா.
பா அந்த தண்ணி நிற்கிதான்னு பார்ப்போம் போ.
ம்
ம் தாத்தா எங்கே மீன் பிடிச்சது தெரியுமா?
உங்க
இங்கே தான்.
இதே மாதிரி நம்மளும் வலையை போட்டு மீன் பிடிக்கலாம்.
ம் பிடிக்கலாம்.
எங்கே போகிற? ஏன் வேணாமா? நல்லா இல்லையா?
புளிப்பாடுக்கு புளிப்பாடுக்கு.
ஆ, புளிப்பா இருக்கா?
ம்
அங்கே எங்கே போகிற? வா.
அப்பா அங்க தண்ணிக்கு வா, நான் காமிக்கிறேன்.
அங்கேயும் தண்ணி இல்லைடா.
இங்கிட்டு வா, அங்கிட்டு ஒரு தண்ணி இருக்கு, நான் காமிக்கிறேன்.
எங்கே தண்ணி இருக்கு காமிக்கிற நீ?
இங்கிட்டு வா, நான் காமிக்கிறேன்.
ஆ
அப்பா பாட்டு பொறுமையா ம் பொறுமையா வா, அப்புறம் வில்லு விழுந்துருவோம் நீ நானும்.
ம் ம் சரி.
உங்க பாரு ஒரு மீன்.
என்னது? எங்கே?
உங்க பாரு,
ம் சரி போ. பார்த்து போ, அங்கே பார்த்து போ.
உங்க பாரு பெரிய பழம்.
பள்ளமாக இருக்குதா? சரி போ, நீ பள்ளத்தில் விழுந்துடாத.
நானும் பைத்தியம் இல்லை.
ம் ஆ
அப்பா நைட்டு நம்ம வீட்டுக்கு போ வீட்டுக்கு போமா. அப்போ பேருந்துச்சுன்னா நம்ம நான் வந்து பாகுபலி ஆயிடுச்சுல, நல்லா பெயில் நடிச்சு சா சாவச்சிடுறேன்.
ம் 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 சரி.
என்னப்பா பத்தாம் வீட்டில் பன்னெண்டு போயிடும். என்னப்பா இங்க உனக்கு என்னது?
இதை காமிக்க தானே என்னை கூப்பிட்டு வந்த?
ஆமா, இந்த கம்மிக்கு தான் நான் கூப்பிட்டு வந்தேன்.
ம் தண்ணி நிறையா இருக்கு, அங்கே போகாத. ஏய் மீன் நிறையா இருக்குடாட்டுமே, தெரிய மாட்டேதுடா.
எங்கப்பா தீ முடிக்குதா?
ம் வச்சுட்டு பாத. சரி போ, போகலாம்.
இப்படியே போலாம். நீ பா நீ பா, கொஞ்சம் தண்ணி பார்த்து வரேன்.
ம் எங்க? எத்தனை தடவை பாப்பா அதையா?
அப்போ உங்களோட மீன் பாடு.
ஆமாம் போயிடுச்சுப்பா. வா.
நீ பார்க்கலாம். அப்பா உங்களோட தண்ணிலாம் துள்ளிட்டுக்கு.
ம் துள்ளிக்கிட்டு இருக்கா?
ஆமா பாப்பா.
சரி வா போ. மெதுவா போ. மெதுவா மெதுவா போ.
இப்படியே போனா அப்பா, இப்படியே போனா அந்த கிணத்துக்கு நம்ம போயிடலாம்.
ம் எந்த கிணத்துக்கு?
அந்த கிணத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டு வந்தா அந்த கிணத்துக்கு தான்.
ம் சரி. இப்போ இங்கே எங்கே போகிற?
இங்கே இங்கே ஒரு தண்ணிக்கு வா, நான் காமிக்கிறேன்.
இங்கே எங்கடா தண்ணி இருக்குது?
ஆனால்
மெதுவாக போ.
மெதுவாக பண்ணுமா
ஆமாம்.
அப்பா? அதை கையில் எடுத்து வா.
ம் ம் சரி
அந்த முள்ளு கையில் எடுத்து வந்தாதான் முள்ளே நம்ம கால்லையே வருது.
சரி.
அங்க பாரு.
எங்கே இங்கே தண்ணி நிற்கிது? எல்லாம் காஞ்சி போய் கிடக்குடா.
கொஞ்சம் வாப்பா, கொஞ்சம்
நீ பொறுமையாக போ, என்னை பொறுமையாக வர சொல்கிற.
வாப்பா.
ம் போ.
உங்க பாரு தண்ணி, உங்க பாரு தண்ணி
என்னது அது? குட்டையாக நிற்கிது.
குட்டியா நிக்குது.
ஆ
அங்க பாரு தண்ணி.
என்னது? அங்கேயும் தண்ணி குட்டையாக தான் நிற்கிது.
மூடி
சரி போகலாமா?
போலாமே.
இறங்கு போ.
மூடி
பார்த்து மெதுவா.
மூடி. நம்மளும் இதே மாதிரி தூண்டில் போட்டு மீன் பிடிக்கலாம்.
ம் சரி போ.
அப்ப அப்ப நான் கை கொடுக்குமே உனக்கு.
எனக்கு கை கொடுக்குறியா நீ?
ஆமா
சரி ஆ போ,
ஆமா.
பார்த்து போ.
வா வா.
ஆ வரேன் வரேன்.
அந்த முன்ன தண்ணி தான் நம்ம தாண்டி வரணும்.
சரி நீ முள்ளை மிதிச்சிட்டு போ.
ஆ இப்ப இந்த கையில எட்டு வாப்பா.
தூக்கி போட்டுடலாமா?
ஓகே, டீ டீ வாப்பா
ஆ போட்டாச்சு போ.
பாப்பா பாப்பா.
ம் ம் அடுத்து எங்கே போகணும்ப்பா?
அட்டை அட்டை இப்படியே ரவுண்ட் ஆச்சு எல்லாமேப்பா.
சரி.
அட்டை இங்க நெல்லி கடுப்பு பற்றிட்டு போகுமா?
ம் சரி போ.
இங்க பாரு, நெல்லிக்காய், செம்ம நெல்லிக்காய்.
செம்ம நெல்லிக்காய் இருக்கா?
ஆமா, ஒரே ஒரு ரெண்டு நெல்லிக்காய்.
சரி,
படி.
ஆட்டா மரத்தை ஆட்டுவோமா?
ஆ
நெல்லிக்காய் பறிக்க தான் பார்ப்போமா? அப்புறம் விழுவுது, ஒன்றுமே விழுவல டைமே. நீ ஆட்டு, நீ ஆட்டு.
திரும்ப ஆட்டி பாடும்பா. நாடுமா?
ஆ,
ஆமா, ஆட்ட முடியல என்னாலயே. அப்பா இந்த மட்டும் ஆட்டு,
ஒன்றும் விழ மாட்டேது ஆட்டுமே.
இந்த மட்டும் இல்ல, நிறைய காய் இருக்கு. இந்த மட்டும் ஆட்டு, இந்த மட்டை.
எந்த மரத்தில்? எந்த மரத்தை? இந்த மரத்தையா?
ஆமா, இந்த மட்டை தான்.
இந்த மரத்தையா?
ஆமா,
ஒன்றும் உழுவலப்பா.
இன்னும் இல்லை.
ம்,
அப்ப இப்படி இப்படி ஏறிபடி.
ஏறி ஏறுனா மரம் உடஞ்சிரும்டா.
அப்பா இப்படியே புடி.
ஆ, பிடிக்கிட்டா?
ஆமா,
சரி, குச்சி எடுத்து அடிப்போமா?
நான் ஒரு குச்சி சிக்கிறேப்பா.
ம்.
ஆல்ரெடியா ஆட்டுப்பா.
ஆ, இந்த அப்பா அடிக்கிறேன் பாரு.
எப்படி? நான் ஒன்னே ஒண்ணு படிச்சுட்டேன்.
ஆ,
நான் ஒன்னே ஒண்ணு படிச்சுட்டேன்.
Okay, super.
இங்க உண்டு, இங்க பாரு, இங்க வா.
ம்
இப்ப பாரு, நான் எப்படி படிக்கிறேன்.
ம் ம் சரி பாரு, பரி. சரி, வீட்டுக்கு போகலாமா? ஆ, வீட்டுக்கு போமா?
நீ படி, இது இது நீ படிப்பா
எதுக்குப்பா அது வேணாம்ப்பா, அது பிஞ்சுப்பா.
இல்லைன்னா அட படி. ஆட்டு
ஆ, ஒர்க் ஆக மாட்டேதுப்பா.
வேலைக்காவுல.
ஆமாம், வேலைக்கு ஆகலை. இந்தா.
அப்பா இங்க வாயா, இங்க வாப்பா.
ஆ, ஏன் இங்கே பாரு, இங்கெல்லாம் நெல்லிக்காய் இருக்கு பாரு, எடுத்துட்டு வா போகலாம் வீட்டுக்கு.
எட்டு ஒண்ணுமா?
அம்மாவுக்கு கொடுப்போம்.
அப்ப ஊடுகா.
ஊறுகாய் போடுறதெல்லாம் தாத்தா பறிச்சுட்டு வரோம்.
அப்பா வேணாம், நம்மளுக்கு
என்னது நமக்கு?
நெல்லிக்காய் ஊடுகா போட்டுறோம்.
ம், சரி. ம், போகலாமா? போ.
எங்கப்பா இன்னொன்று?
என்னண்ணா?
இன்னொன்று எங்க இருக்கா?
ஆ.
பாப்பா.
ம். கேட்டு யார் சாத்துவா?
ஆ.
கேட்டு.
கேட்டா?
ஆ.
என்னப்பா?
கேட்டு யார் சாத்துறது?
நீ தான் சாத்தணும்.
ஏன், நீ தானே திறந்தா?
புள்ளைய வந்து நீ தரணும். உள்ள வந்தா நான் நான் தொடக்கணும்.
அப்படியா?
ஆமா.
சரி.